கங்கை ஆறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கொண்ட முகம் ஆறு என்ற படை ஆறு என்ற முருகன் ஆறு, அவர்கள் அடியாறு அகத்தியர். தமிழே உன் தலைநூலை சுமந்த இடம் பொருணை ஆறு, வளரும் உன்னை வளர்த்ததாறு அது வைகையாறு. அன்று ஔவையாறு, நேற்று பாரதியாறு, இன்னும் எவ்வளவோ கற்றாறு உனக்கு உற்றாறு உன்னை மேலும் பெற்றாறு. உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றி. உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு, தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு. நம் தமிழ் போல் தமிழாசிரியர் அவையமும் ஒரு வற்றாத வரலாறு என்று உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். புரட்சி மிகுந்த இந்த முகவை மண்ணில் நம்மளுடைய தாய்மொழியாம் தமிழுக்கு மகுடம் சூட்டுகிற நிகழ்வாக அரசு பொதுத் தேர்வில் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழ் முதல் மதிப்பெண் எடுத்த மதிப்பு மிகுந்த மாணவ செல்வங்களையும், அதற்காக அறிவை அள்ளியும் சொல்லியும் தருகிற ஆசிரிய பெருந்தெய்வங்களையும் பாராட்டுகிற இந்த வரலாறுகள் பல படைத்து நிற்கிற இந்த முகவை மண்ணில் நடந்தேறி கொண்டிருக்கிற இந்த நிகழ்விற்கு என்னை ஆற்றுப்படுத்திய தனி மனித இராணுவமாக நின்று இந்த அவயத்தை எடுத்து நடத்துகிற அன்பு இளவல் அரசு மேல்நிலைப்பள்ளி காம்பன்கோட்டையினுடைய தமிழாசான் சண்முகநாதன் அவர்களுக்கும், இந்நிகழ்விற்கு தகைசால் தலைமை தாங்கியிருக்கிற என் அன்பு நண்பர் முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், இந்த அவயத்தை தன்னுடைய உயிர்ப்பாக நினைத்து அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிற சாந்தகுமார், மணிமொழி, நாகராசன், உதயகுமார், வெள்ளத்துறை என தமிழாசிரிய பெருமக்களுக்கும், இந்த அருமையான நிகழ்விற்கு இந்த கட்டிடத்தை ஒதுக்கி இந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான ஒரு நல்லதொரு இருக்கையை அமர்த்தி இருக்கிற மேன்மைக்குரிய இக்கல்லூரினுடைய முதல்வர் அவர்களே, பேசுகிற பூந்தென்றலாய் கரிசல் காரியாய் சொல்லியின் செல்வியாய் உலகமெங்கும் தமிழை வேறு பரப்பி நிற்கிற எங்கள் அன்பு தோழி கவிதா ஜவஹர் அவர்களை உங்களின் பரத்த களத்தோடு அவர்களை நான் வரவேற்கிறேன். மதிப்பு மிகுந்த மாணவ செல்வங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும், தமிழை அள்ளித்தந்த ஆசிரியர் தெய்வங்களுக்கும், மதிப்பெண்களை மதிப்போடு வழங்கியிருக்கிற என் மதிப்பு மிகுந்த மாணவ உறவுகளுக்கும் மீண்டும் என் உயிர் மொழியால் வாழ்த்துக்களும் உடல் மொழியால் வணக்கம். இந்த மண்ணில் எத்தனையோ மொழிகள் பேசப்படுகிறது. ஆனாலும் இந்த தமிழாசிரியர் அவையம் ஒரு சுயநலத்தோடு ஒரு பொதுநலத்தையும் கலந்து தமிழ் பேசுகிற இந்த மாணவ பிள்ளைகளை பாராட்ட வேண்டும் என்ற ஒரு தீராத தாகத்தோடும் நினைப்போடும் முனைப்போடும் நான் சொன்னனே ஒரு தனி மனித இராணுவமாக. ஆம் என் மாணவ உறவுகளே, நான் சொல்லுவேன், எத்தனை பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே தொடங்கியது, எத்தனை பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே தொடங்கியது, எத்தனை பெரிய கோலமும் ஒரு புள்ளியில் தானே தொடங்கியது, எத்தனை பெரிய தத்துவமும் ஒரு தனி மனிதன் மூளையில் தானே உதித்தது என்பார்கள். அதுபோல ஒரு தனி மனிதன் சண்முகநாதன் என்ற ஒரு தனி தமிழாசிரியன் மூளையில் உதித்த இந்த தமிழாசிரியர் அவையம் இந்த மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமகளையும் கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்று நினைத்த அந்த பெருமகனை நான் இந்த இடத்தில் மீண்டும் பாராட்டுகிறேன். பொதுவாக அண்ணன் தம்பி இருவருக்குமான சொத்து பிரச்சனை இருக்கலாம். பொதுவாக என் அப்பனுடைய சொத்து எனக்கு உனக்கு என்று சண்டை போடுகிற இந்த உலகத்தில் சண்முகதான் என்ற ஒரு மனிதனும் அவனுடைய தம்பியாக இருக்கிற அரசு மேல்நிலைப்பள்ளி சத்திரக்குடியினுடைய தமிழாசான் இருக்கிற நாகராஜனும் போட்டி போட்டு சொத்தை பிரிக்கிறார்கள். ஆம், தமிழ் சொத்தை பிரிக்கிறார்கள். நீ பாதி தமிழாகவும் மீதி தமிழராகவும் என்று இந்த தமிழாசிரியர் அவையத்தை நடத்தி மிகச்சிறந்த ஒரு விழா, வெற்றி விழாவாக இங்கே நடந்தேறி கொண்டிருக்கிறது. இது தொன்று தொட்டு நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லோரும் சொன்னார்கள் தமிழ் தமிழ். நான் ஏதோ இருபது கல் தொலைவில் இருக்கிற அரசு மேல்நிலைப்பள்ளி அலங்கானூரில் ஒரு கணிப்பொறி ஆசிரியர் இருந்தாலும் எனக்கு இவர்களை போன்ற ஒரு தமிழ் ஆசிரியருடைய அன்பின்பால் அறிவின்பால் வந்ததுதான் தமிழ் மீதான பற்று. தமிழ் மீது பற்று என்று சொல்வது கூட சரியாகாது என்று என்னுடைய குரு சொல்வார். நீ என்ன திருவனந்தபுரத்தில் நின்றா பேசுகிறாய், நீ என்ன தெலுங்கானா மாநிலத்தில் நின்றா நீ உரைத்து பேசுகிறாய், இல்லையடா தமிழில் நின்று எனக்கு தமிழ் பற்று என்று சொல்வதை அவமானம் என்று சொல்வார். அதை போல என் தாய் பெருமைக்குரியவள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லவே இங்கு நாங்கள் வந்தோம். எகிப்து மொழி தோன்றி என் மாணவ பிள்ளைகளே, எகிப்து மொழி தோன்றி ஆறாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறார். சீன மொழி தோன்றி ஐயாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறார்கள். ஹீப்ரு மொழி தோன்றி மூவாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறார்கள். லத்தீன் மொழி தோன்றி இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது என்கிறார்கள். தெலுங்கு மொழி தோன்றி ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் ஆகிறது என்கிறார்கள். மலையாள மொழி தோன்றி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது என்றார்கள். ஆங்கில மொழி கூட அறுநூறு ஆண்டுகள் தான் ஆகிறது என்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கிற தாய்மொழி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி என்று மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் பகிரங்கமாக அறிவிக்கிறார். நான் சொல்லுவேன், இந்த ஆசிரியன் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒன்று ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா? நான் போட்டிருக்கிற உடை, இந்த கால் சட்டை, இந்த ஒளி வாங்கி, நீங்க இருக்கிற சேலை அனைத்துமே ஐநூறு ஆண்டுகள் கூட இல்லை. ஆனால் இந்த இந்த இடத்தில் இருக்கிறது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூல ஒரு மூல மொழி நீங்களும் நானும் பேசுகின்ற தமிழ் மட்டும் ஐம்பதாயிரம் இந்த அரங்கத்தில் நிரப்பி இருக்கிறது. தமிழ் மட்டும்தான் இந்த அறையில் இருக்கிறது. அனைத்தும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு வந்ததுதான். அதனால்தான் சொன்னார்கள் நம் தமிழர்கள், எல்லா மொழிகளையும் பேசுகிறவனுக்கு அது தாய்மொழி. ஆனால் நம் தமிழ் மொழி எப்படி தெரியுமா? எல்லா மொழிகளுக்குமான தாய்மொழி தமிழ் தான். இதை நீங்கள் சான்றாக கேட்கலாம். நீங்கள் நினைப்பீர்கள் மாணவ பிள்ளைகள் பிஇ படித்தால் என் மாணவ பிள்ளைகளை இன்ஜினியர் ஆகலாம், பொறியாளர் ஆகலாம், எம்பிபிஎஸ் படித்தால் மருத்துவர் ஆகலாம், பிஎல் எல்எல்பி படித்தால் வழக்கறிஞர் ஆகலாம். ஆனால் என் மாணவ பிள்ளைகளே தமிழ் படித்தால் மட்டும் தானடா நீ மனிதனாகலாம் என்கிறான். மகாகவி என்கிறார்கள், பத்மஸ்ரீ என்கிறார்கள், பத்ம பூஷன் என்கிறார்கள், கவி பேரரசு என்கிறார்கள், கவி இளவல் என்கிறார்கள்.
எல்லாம் பட்டமடா. இந்த பட்டத்தை விட மிகச்சிறந்த பட்டம் ஒன்று இருக்கிறது, அதை பெற வேண்டும் என்கிறார்கள். அது என்ன பட்டம்? மனித பட்டம். தமிழ்தான் மிகச்சிறந்த தமிழ் பட்டத்திற்கான அடையாளம். நான் இன்னொன்று சொல்லுவேன், தமிழ் மொழி என்பது எல்லா பிற மொழி பேசுகிற எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி வழி பேசுகிற எல்லா தேசிய இனங்களும் இந்த இறைவனை இந்த இறைவனை தமிழை மட்டும்தான் இரண்டுக்கு ஒப்பீடு செய்கிறார்கள். தமிழ் இரக்கத்தின் மொழி, அது இறைவனின் மொழி. இறைவன் பேசினான், எல்லா மொழிகளும் இறைவனை பற்றி பேசினார்கள். ஆனால் இறைவனே பேசியது உங்களுக்கு தெரியும். சிவபெருமானே இறங்கி வந்து நக்கீரனோடு தமிழோடு விளையாடி அந்த அரசனுக்குரிய ஐயத்தை தீர்க்க கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியம் என்ற தமிழ் பாடலை நக்கீரா உன் தமிழோடு நான் விளையாடவே வந்தேன்கிறான். அப்படி ஒரு இறைவனே தமிழோடு விளையாட வந்ததான் நம் தமிழ் ஒரு தெய்வ தமிழ். தகப்பனாருடன் சிவபெருமான் பார்வதியன் கோபித்துக் கொண்டு போகும்போது அவ்வை இடைமறிக்கிறான், முருகன் கோபித்துக் கொண்டு போகிறான். அவரை இடைமறித்து தடுத்து நிறுத்தியது எது என் மாணவ உறவுகளே? தமிழ் தானே. பாட்டி சொல்லுகிறார், உன்னை தடுப்பதற்கு தமிழுக்கு உரிமை உண்டு என்கிறான். திருப்ப என்னும் முருக பெரும்பாட்டன் சொல்கிறான், நான் தடுத்து நிறுத்தி விட்டாய், என்னை ஒன்று இரண்டு என்று வரிசைப்படுத்தி பாடு என்று பாடி மகிழ்ந்த நம்ம அப்பத்தானுடைய அவையை கேட்டவன் முருகப்பெருமான் என்பது தெரியும். அதை உள்வாங்கிதான் இந்த மண்ணின் மகத்தான கவிஞன் கண்ணதாசன் உலகத்தின் எந்த மொழிகளுக்கும் இல்லாத சிறப்பாக ஒரு கடவுளை ஒன்று இரண்டு என்று வரிசைப்படுத்தி பாடினான். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாயா என ஐந்தானவன், இன்பச் சுவைகளில் ஆறானவன், இன்னிசை சுரங்களில் ஏழானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், தானவன் மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், அவையொன்று தானொன்று சொன்னானவன், ஆண்பாதி பெண்பாதி நின்றானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன் நெருப்பானவன் நீரானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையாகி ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன் என்று ஆண்டவனை ஒன்று இரண்டு என்று வரிசைப்படுத்திய தெய்வ தமிழ்தான் நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கிற உயர்ந்த தமிழ். இங்கே சொல்லுகிறார்களே, நான் ஒரு கணிப்பொறி ஆசிரியன், என்னை எப்படி அழைப்பார்கள் தெரியுமா? கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் என்பார்கள். இன்ஸ்ட்ரக்ட் பண்றவர் தான் இன்ஸ்ட்ரக்டர், ப்ரொஃபஸ் பண்றவன் தான் ப்ரொஃபசர், லெக்சர் பண்றவன் தான் லெக்சரர், டியூட் பண்றவன் தான் டியூட்டர். இது எல்லாமே சொல்லி கொடுக்கிறது, மாணவர்களுக்கு சொல்லி கொடுப்பவராக இருக்கு. ஆனால் தமிழ் அப்படி வைக்கல, சொல்லி கொடுப்பவன் ஆசிரியன் இல்லை என்று சொன்னது தமிழ் தான். அப்ப சொல்லிக் கொடுக்காம ஆசிரியர் யாரான்னு கேட்கும் போது என் தமிழ் சொல்லுகிறது, ஆசிரியரை இரண்டு பதமாக பிரிக்கிறது. ஆசு கூட்டல் இரியர். ஆசு என்றால் குற்றம், இருவர் என்றால் களைபவர். எவன் ஒருவன் தன் குற்றத்தையும் மாணவன் குற்றத்தையும் களைகிறானோ அவன் தான் ஆசிரியன் என்று தமிழ் சொல்லுகிறது. உங்களை எப்படி சொல்கிறது? மாணவன் ஸ்டூடெண்ட் கூட அப்படி ஒரு அர்த்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மாணவன் மாண்புகளால் நிறைந்தவன் மாணவன் என்கிறான். ஏன்னா நம் பேரு வைத்த அழகே சிறப்பு. உலகத்தின் எல்லாரும் ஒரு சொல்லை ஒரு பெயர் காரணத்தை வைத்து சொல்வார்கள். நம் ஒளியின் அடையாளத்தை வைத்து வைத்தவன் கீக்கி என்று ஒளியை கேட்டான், கிளி என்று வைத்தான். கீர் கீர் என்பதை கீரி என்று வைத்தான். குர் குர் என அழைத்தது அதை குரங்கு என்று வைத்தான். சல சல என ஒலித்தது அதை சலங்கை என்று வைத்தான். யோ என்ற ஒலி கேட்டது ஏப்பம் என்று வைத்தான். இப்படி ஒரு அழகு தமிழ் உலகத்தில் எங்குமே இல்லை என் மாணவ உறவுகளே. இந்த தமிழாசிரியர்கள் ஏன் இப்படி உங்களுக்கு விழா நடத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தால் தெரியும். இவர்களுக்கு தலைமை ஆசானாக இருக்கிற ஒரு மனிதன், அவன் பெயர் பாரதியை தன் தாசனாக தன் அடிமையாக ஒப்பு கொடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றான், உங்களுக்கும் எங்களுக்குமான வாழ்க்கை எப்படி? தன் பெண்டு, தன் பிள்ளை, சோறு, வீடு, சம்பாத்தியம் இவையொன்று வாழ்கிறோம். வயிறு, வாழ்க்கை, வேலை, இப்படித்தான் வாழ்வோம். ஆனால் இவர்களுக்கு குருமாராக இருந்த பாரதிதாசன் சொல்றான், உலகத்தின் இரண்டு விஷயம்தான் பெருமையான விஷயம். நாம் உர உயிர் வளர்க்கிற உணவு, இது ரெண்டு எனக்கு தேவையில்லைன்னு ஒரு மனிதன் உலகத்தின் எந்த மொழியும் சொன்னதில்லை. அவன் சொல்றான், சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தனிநிகர் தானியம் முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் தனி மதுரஞ்சை கிழங்கும் காணில் நாவில் இனித்திடும் அப்பம் இவை உடம்பை வளர்க்கும் தமிழா. சொல்றான், உன்னுடைய சோறு, உன்னுடைய நெய் சோறு, உன்னுடைய தானியம், உன்னுடைய மிளகுச்சாறு என்ற ரசம், இவை எல்லாம் உன் உடம்பை வளர்க்குமடா. ஆனால் உயிரை வளர்ப்பது, உணர்வை வளர்ப்பது தமிழே என்கிறான் பாரதிதாசன். குடும்பத்துல என் மனைவி தேவையில்லை, என் பெண் பிள்ளை தேவையில்லை, என் யாருமே தேவையில்லைங்கிறான். அண்ணன் தம்பி யாரும் தேவையில்லைங்கிறான். பயிலூரும் அண்ணன் தம்பி, அக்கம் பக்கத்து உறவின் முறையா, தயை மிக உடையாள் அன்னை, சந்ததம் மாறா தந்தை, அன்பை கொட்டிடும் மனைவி, அன்பை கொட்டிடும் பிள்ளை, குயில்மொழி பேசிடும் இவர்கள் யாவும் அயலவராகும் வண்ணம் என் அறிவினில் விளைந்தது கண்டீர்ங்கிறான். எனக்கு அண்ணன் தம்பி தேவையில்லை, மனைவி தேவையில்லை, அப்பா தேவையில்லை, அம்மா தேவையில்லை, அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை கூட தேவையில்லடா. என் அறிவு முழுக்க தமிழ் தானடா நிறைந்திருக்கிறது. அதனால் தான் சொன்னான், அவன் சாகும் போதும் என் சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும், வெந்து சாக வேண்டும் என்ற அந்த பெரும்பாட்டனை இவர்கள் குரு முதல்வராக எடுத்ததனால்தான் இந்த விழா என்று நினைத்துக் கொள்ளுங்கள். என்றால் இன்று உள்ள ஆசிரியர்கள், என்னுடைய கவிஞர் கவியரவி அப்துல் காதர் ஐயா கூட சொல்வார்கள், இந்த பாரதிதாசன் எடுத்து தமிழே தொடக்கையிலும் உன் நினைவு, நோயிற்று பாயில் கிடக்கையிலும் உன் நினைவு, இறந்தால் பின்பு எடுத்து அடக்கையிலும் உன் தமிழே உன் நினைவு என்பார். இப்படி பிறந்ததுட்டு இறந்தது வரை தமிழ் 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 என்று வாழ்ந்து செத்ததனால் வந்த விளைவுதான் இவர்கள் இந்த விழா எடுக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அன்பார்ந்த மாணவ பிள்ளைகளே, இந்த தமிழாசிரியர் அவையம் உங்களுக்கு தமிழின் மீது இவ்வளவு ஆர்வத்தை தூண்டுவதற்கான ஒற்றை காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எந்த துறை எடுத்து படியுங்கள், ஆனால் நீங்கள் தமிழை கைவிட்டு விடாதீர்கள். அந்த தமிழில் தான் இதோ அமர்ந்திருக்கிறாரே இந்த மனுஷி, உலகத்தினுடைய தமிழ் சொந்தங்கள் அனைத்தையும் தன் அன்பால் கட்டி போடுகிறாள், பேச்சாற்றால் கட்டி போடுகிறாள், அன்பால் கட்டி போடுகிறாள். ஒரு தாயும் மாணவளாக இருக்கிறாள் என்றால் தமிழ் தானே. இந்த தமிழில் நீங்கள் ஒரு படைப்பாளியாக மாறுங்கள். நீங்கள் நினைக்கலாம், படைப்பு என்றால் கவிதை எழுதுவதானா, கட்டுரை எழுதுவதானா, எதை வேண்டுமான எழுது எழுது. நான் ஒன்று எடுத்துக்காட்டு சொல்லி நான் அமர்கிறேன். வைரமுத்து என்று உங்களுக்கு தெரியும், என் நெஞ்சம் நிறைந்த கவிஞன். அவன் பத்தாயிரம் பாடலுக்கு மேல் எழுதியிருக்கான். ஆனா தான் சொந்த அம்மாவுக்கு எழுதுனேன்னு வருத்தப்பட்டான். எங்க அம்மாவுக்கு ஒரு வரி கூட எழுதலேன்னு. அவன் எந்த மொழியில் எழுதினான் தெரியுமா? கவித்துவமாக இல்லை. அவன் இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை கால் மலர் காசு பிறப்பு என்று இலக்கண நயத்தோடு அவன் இலக்கணத்தை வகுக்கவில்லை. தன் தாய்க்கு எழுதுகிறான். இப்படி நீங்கள் எழுதி பாருங்கள், தமிழில் உங்களுக்கும் ஒரு படைப்பாளராக உருவாக முடியும் என்பதற்கான சான்று சொல்கிறேன். அவன் தன் அம்மாவுக்கு எழுதுறான். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அந்த பாட்டினுடைய கடைசி வரிகள் உட்பட தன் சொந்த வாழ்க்கையிலே அவர் சொல்லுவாரு, அம்மாவுக்குடைய கறி சமைச்ச, நீ குழம்பு வச்ச, என் மண்டையில சு சுடு ஏறுது, எல்லாமே இருக்குடா என் மனிதா. ஆனா நான் இறந்தா, நான் செத்து போனா எனக்கு உனக்கு வேற புள்ள இருக்கு, ஆனா நீ இறந்தா அம்மா எனக்கு வேற பிள்ளை இல்லைங்கிறான். இதான் அவனுடைய அந்த பாட்டு. நான் இறுதியில் சொல்றேன். இப்ப இந்த தமிழுடைய படைப்பாற்றலை உருவாக்குவதற்காக நம்மளுடைய கவிதாயினி கவிதா அவர்களுடைய அந்த படைப்பை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த படைப்பாளி சொன்ன அந்த படைப்பையோடு நான் நிறைவு செய்கிறேன். இங்கே அமர்ந்திருக்கிறாரே இந்த கவிதாயினி, இவர் ஒரு நீயே வெல்வாய் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். நீங்கள் ஒரு படைப்பாளியாக இவரை வச்சே நான் பேச்ச முடிச்சிடலாம் நினைக்கிறேன். உங்கள்ட்ட இருக்கிற பண்பு உங்களுக்கு கடந்து வந்தா போதும் என்றேன். பத்தாயிரம் பாடல்களுக்கு எழுதினான்னு சொன்னேன் வைரமுத்து. ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே உம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் உன் பேச்சு உன் கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுது என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு, கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப, கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ, இந்த விவரங்கள் ஏதுன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்னை நினைச்சா அழுக வரும், கத கதன்னு களிகிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் இதமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா, கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு கொல கொலன்னு நீ வடிக்கையில தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேன் கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சி. வறுமையில நாம பட்ட வழிதாங்கம்மா பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்சரிஞ்சேன், பாசம் வந்த வேளையிலே காசு வந்து சேரலையே, காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே, கல்யாணம் நாங்கட்டி கதியத்து நிக்கையில பெத்த அப்ப சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷமாவும் ஆசமுகம் பார்க்காம பெத்த மனம் பித்தாச்சே பிள்ளை மனம் கல்லாச்சே, படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே, பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிடுச்சே, வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தெழுக கைப்புடியா கரை சேர்த்து என்னை விட்டவளே, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு அம்மா, உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கான்னு கதறி எழுதான் வைரமுத்து. இந்த படைப்பில் ஏதாவது தமிழ் இலக்கிய சொற்பொழிவு இருக்கிறதா?
இலக்கிய நயம் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. இதை உள்வாங்கி என்னமோ என் தோழியாக நான் பார்க்கிற கவிதா அவர்களும் இந்த படைப்பை எழுதியிருப்பார்கள் என்ற வைரமுத்தை எடுத்துக்காட்டாக சொன்னேன். அவர் சொல்றாரு, இந்த தன்னடக்கம் தான் பிள்ளைகளை உங்களுக்கு வேண்டும். இவர் உலகமறிந்த பேச்சாளர், ஆனால் தன் படைப்பில் சொல்றாரு, இந்த கவிதை புத்தகம் நீயே வெல்வாயில, இதில் நீங்கள் நினைப்பதற்கு போல இலக்கண நயமோ இலக்கிய நயமோ இல்லை. ஆனால் அது எதற்கு ஒப்பானது? ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கிடைத்தால் அதை ஒரு காக்காய் கடி கடித்து விட்டு என் சக தோழிகளுக்கு கொடுக்கிற அன்பு பரிசுத்தமானது, அதை போல என் படைப்பை நீங்கள் பாருங்கள் என்று தன்னடக்கத்தோடு அந்த படைப்பை சொல்கிறார். இந்த மனுஷி ஒரு அன்பின் யாசகனாக நான் பார்க்கிறேன். இரு இரு உள்ளம் இவர்கள் படைப்பை சொல்றேன். ரெண்டு பேரும் பேசிக்கிறான். எனக்கு பின்னால் அவதூறாய் பேசுகிறாய், எனக்கு முன்னால் அன்பாய் பேசுகிறாய். எதை கொல்ல எதை தள்ள? நான் உன்னை போல பேருக்கு அன்பு கொண்டவள் அல்ல, பேரன்பு கொண்டவள். இன்னொரு கவிதையில சொல்றாரு, அறிவு என்பது தன்னை வெளிக்காட்டு, தன்னை வெளிக்காட்டும் அறிவை விட பிறருக்கு வெளிக்காட்டும் அன்பு மகத்துவமானது என்கிறார். எல்லாரும் புயலை பார்ப்போம், புயல்ல இருக்கிற சேதத்தை பார்ப்போம். இந்த கவிதாயினி பார்க்கிறார் புயலை பார்த்து, ஏ கஜா புயலே, தவறான மனிதர்கள் கூட உன்னிடந்து தப்பித்து விடுகிறார்கள், ஒரு தப்பானவன் கூட தப்பிச்சிடறான். இந்த தாவரங்கள் என்ன செய்தது? தாகம் தீர்த்தது தவறா? நிழல் தந்தது தவறா? ஆடு மாடு தானே கேட்க ஆள் இல்லை என்கிறாயா என்று உயிர் நயத்தை தன் படைப்புகள் கொட்டி முழக்குகிறார். அம்மானா யாரு, அப்பானா யாரு, இப்படி ஒரு எளிமையான விளக்கத்தை கொடுத்ததே இல்லை. அம்மானா யாரு? மன்னிப்பு என்னும் மா மருந்தை கேட்காமலே தருகிற தல விருட்சம் தானடா அம்மா என்கிறார். அப்பானா யாரா? தன் கண்டிப்புக்குள்ளேயே கனிவை ஒளித்து வைத்திருக்கும் காவல் தெய்வம் தானடா அப்பா என்கிறார். இவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற அந்த பாடலை கேட்டிருப்பார் என்று நினைக்கிறேன். நன்மையோ தீமையோ, இந்த செந்தில் என்ற ஆசிரியனுக்கு தீமையும் நன்மையும் எங்கிருந்து வரும்? என் பக்கத்தில் இருக்கிறவன் தான் வரும். இதை தன் வாழ்வில் ஒரு கவிதையாக எழுதுகிறார். எங்கிருந்தோ ஒருவர் கைதிட்டுகிறார், எங்கிருந்தோ ஒருவர் கைவிடுகிறார், எங்கிருந்தோ ஒருவர் கைதூக்கி விடுகிறார், எங்கிருந்தோ ஒருவர் காலை வாரி விடுகிறார், எங்கிருந்தோ ஒருவர் பாராட்டு மலையில் பொழிகிறார், எங்கிருந்தோ எனக்கு பிடிக்காதவன் அனலை கக்குகிறான், எங்கிருந்தோ ஒருவன் தோள் கொடுக்கிறான், எங்கிருந்தோ ஒருவன் முதுகில் குத்துகிறான். எங்கிருந்தோ இதையெல்லாம் செய்பவர்கள் எங்கிருந்தோ இதையெல்லாம் செய்வதில்லை, இங்கிருந்தவர்கள் தான் செய்கிறார்கள் என்று வாழ்வின் யதார்த்தத்தை சொன்ன மாபெரும் படைப்பாளி கவிதாங்கபாணி. சரி, தமிழ் தானா அப்படி? எப்படி இந்த தமிழாசிரியர் அவையம் தமிழை பாதியாகவும் தமிழரை பாதியாகவும் கொண்டாடுவதைப் போல நம் சிங்களத்தில் இதோ இருபதுகள் தொலைவில் இருக்கிற இந்த தமிழன பேரு இனத்தையே அழித்துக் கொன்ற அந்த சிங்கள பகை வெறியர்களை தன் அந்த படைப்பினுடைய தலைப்பாக வைத்திருக்கிறார். நீயே வெல்வாய். பச்சிலம் பாலகன் உங்களுக்கு தெரியும், கும்பகோணத்தில் எத்தனையோ குழந்தைகளை நாம் இழந்தோம். ஆயிஷாக்களை போல பல கற்பழிப்புகளை இந்த மண் சந்தித்தது.
ஒரு பேருந்தினுடைய நடுவில் ஓட்டை விழுந்து எத்தனை குழந்தைகள் தவறி விழுந்தன. இதெல்லாம் பார்த்து விட்டும் கூட அங்கே ஒரு பாலகன் சுட்டுக் கொன்றான். எழுதுகிறார் இந்த படைப்பாளி, சிங்களவன் கூட உன்னை மார்பில் தானடா குத்தினான், தமிழர்களாக நாங்கள் தானடா முதுகில் குத்தினோம். ஒன்று தெரியுமா தமிழர்களே, நாங்கள் புதைந்தால் புதைந்த இடத்தில் மண் முளைக்கும். என் பாலகா, நீ புதைந்த இடத்தில் நீயே முளைப்பாய் என்று உயர்ந்த தத்துவத்தை இந்த மண்ணுக்கு கொடுத்த மாபெரும் படைப்பாளி உங்களை வாழ்த்துவதில் நான் பெருமகிழ்வு அடைகிறேன். இறுதியாக என் தமிழ் உறவுகளே, இந்த தமிழ் உங்களுக்கு எதை கொடுக்காவிட்டாலும் ஒன்றே ஒன்றை கொடுக்கும் என்பதை நான் நினைவு கூர்கிறேன். நம்பிக்கையை கொடுப்பது தமிழ்தான். நீங்கள் இந்த இடத்தில் நீங்கள் தமிழுக்காக வாங்குகிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு இளங்கலை அறிவியலோ, இளங்கலை தமிழோ, இளங்கலை ஆங்கிலமோ, பொறியியலோ, மருத்துவமோ, பிஎஸ்சி அக்ரி என்கிற வேளாண்மை எடுப்பீர்கள். ஆனால் தமிழை கைவிட்டு விடாதீர்கள். தமிழை ஓய்வு கிடக்கும் நேரமெல்லாம் நூலகத்தில் தாங்கி பிடியுங்கள். தமிழ் உங்களுக்கு காத்து கொடுக்கும். என்னை போன்ற ஒரு ஆசையன் சொன்னான், தாரா பாரதி என்ற ஒரு கவிஞன் சொன்னான், வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், நம் கைகளில் பூமி சுழன்று வரும். சோற்றுக்கா உன் உடம்பு, சோம்பலுக்கா நீ விருந்து, உன் தோள்கள் பூஞ்சோலையடா, உன் வாழ்க்கையில் இனி தோல்விகளே இல்லை. எத்தனை பெரிய இமயமலம், அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை ஞானிகள் பிறந்த தரை, இதில் சாதிக்க மாணவா உனக்கு என்னடா தடை என்று தம்பி தமிழ் சொல்லுகிறது. எனவே என் பிள்ளைகளே, நீங்கள் பாரதி கூட சொன்னான், மாலை முழுவதும் விளையாட்டு, காலை எழுந்திரிச்சோன்னா படிப்புன்னா. அவனுடைய சீடன் தான் சொன்னான், மாத்தி சொன்னான், இப்பெல்லாம் நீ படிச்சா அந்த வாழ்க்கையில தேற முடியாதா, நான்கு வேளையும் படின்னு சொன்னான். இதை மட்டும் நீங்கள் படியுங்கள். பாரதிதாசன் சொன்னான், நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி படி, அகப்பொருளைப்படி அப்படியே புறப்பொருளைப்படி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்துபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி. எனவே என் மாணவ பிள்ளைகளே, தமிழை படியுங்கள், சிகரம் அடைவீர்கள். படி, வானம் வசப்படும். படி, வரலாறு உனது பெயரை பதிவு செய்யும். படி, உலகம் உன் பின்னால் வரும். படி, எது உன்னதம் என்று உனக்கே தெரியும். படி, யார் மீதும் பயம் வராது. படி, பழகியவர்கள் விலக மறுப்பார்கள். படி, விலகியவர்கள் பழக துடிப்பார்கள். படி, மதிப்பு மிகுந்த வாழ்க்கை கிடைக்கும். படி, மரணம் கூட நமக்கு மரியாதையாக இருக்கும். எனவே தாயே தமிழே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். நீங்கள் தமிழால் படியுங்கள், தமிழையே படியுங்கள், தமிழிலேயே படையுங்கள் என்று உங்கள் அனைவரும் இருகூ இருகை கூப்பி வணங்கி இந்த முதுகலை தமிழாசிரியர் அவையம் நடத்திய மாபெரும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, தமிழில் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு சாதனை படைப்பாளராக நீங்கள் வருவீர்கள் என்று விருப்பமில்லாமல் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.